بسم الله الرحمن الرحيم. قال الله سبحانه وتعالى في كلامه القديم والفرقان المجيد: ويمنعون الماعون. صدق الله المولانا العليم. மேலான அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இஸ்லாம் பல்வேறு கொடுக்கல் வாங்கல்கள், வியாபார துறைகள் என்றெல்லாம் வாழ்வியலின் பல்வேறு கட்டங்களுக்கு வழிகாட்டுகிறது. சில விஷயங்களை ஆர்வமூட்டுகிறது. கடன் தர வேண்டும், வாங்கியவர்கள் சரியாக கொடுக்க வேண்டும் என்ற ஒரு பெரிய ஒரு வழிகாட்டு நெறிகளை வழங்குகிற இஸ்லாம் கடன் அல்லாத இரவல் என்கின்ற இன்னொரு பகுதியை பற்றியும் பேசியிருக்கிறது. ஒரு ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில் சில அத்தியாவசியமான பொருட்கள், பெரிய பொருட்கள் என்றல்ல, சின்ன சின்ன பொருட்கள் திடீரென்று தேவைப்படலாம். அந்த பொருட்களை நாம் பிறரிடத்திலிருந்து கேட்டு வாங்குவது, அவர் எப்படி நடந்து கொள்ள வேண்டும், வாங்கிய பிறகு அதை கொடுக்க வேண்டும் அல்லவா, அதை எப்படி திருப்பி தருவது என்பது குறித்து இஸ்லாம் சில வழிகாட்டுதல்களை வழங்கியிருக்கிறது. பொதுவாக சின்ன சின்ன பொருட்கள் ஒரு குடும்பத்தை தேவைப்படும். திடீர்னு டீ தூள் காலி ஆயிரும், கொஞ்சம் சர்க்கரை தேவைப்படும். இதெல்லாம் அன்றாட வாழ்க்கையிலே பக்கத்து வீடுகளில் வாங்குகிற வழக்கம் இருக்கிறது. தனித்தனியாக இருக்கிற போது நமக்கு அது பற்றி புரிவதில்லை. ஒரு காம்ப்ளெக்ஸில் வாழுகிற போது ஒரு காலகட்டத்தில் இதெல்லாம் இயல்பான ஒரு நடைமுறை. இப்போ குர்பானி வந்தது, குர்பானிக்காக வேண்டி கத்தி எல்லோரும் வைத்திருப்பார்கள் என்று சொல்ல முடியாது. குர்பானி வெட்டணும்னா கட்டை வேணும். கட்டையை வருஷத்துக்கு ஒரு தடவை தேவைப்படுறது. அவர் வீட்டில் கட்டை இருந்தால் கொஞ்சம் கொடுங்க என்று நாம் வாங்குகிறோம். அறுப்பதற்கு கத்தி தேவை, கத்தி சரியாக நமக்கு இல்லை என்கின்ற போது வாங்குவோம். அப்போ சின்ன பொருட்கள் தான், உப்பு, தண்ணீர், டீ தூள், ஜீனி என்று சின்ன சின்ன பொருட்கள். அவற்றை கேட்கப்படுகிற போது அவற்றை தர வேண்டும் என்பது இஸ்லாம் சொல்லுகின்ற ஒரு பண்பு. வாங்குபவருக்கும் சில வழிமுறைகள் உண்டு, கொடுப்பவர்களுக்கும் சில நடைமுறைகள் உண்டு. தருவதை நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஊக்கப்படுத்தினார்கள். சின்ன பொருள் தானே, அவற்றை தருகிற போது மனங்கள் மத்தியில் ஒரு ஐக்கியம் ஏற்படும். நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இரவல் தர வேண்டும் என்று வலியுறுத்தினார்கள். அன்றைய காலத்தில் எது ரொம்ப சிறந்த இரவலாக இருந்ததுன்னா, ஆடு பால் கறக்கும், ஒட்டகம் பால் கறக்கும், அது டெய்லி தேவைப்படும், அதை வைத்திருப்பார்கள். இன்னொரு ஆடும் பால் கொடுக்க தொடங்கும். ரெண்டு ஆட்டின் பாலையும் பயன்படுத்துகிற போது சில பேருக்கு ஒரு ஆட்டை கொடுப்பாங்க, ஒரு நாலு நாள் நீங்கள் வச்சுருங்க என்று கொடுப்பது உண்டு. ஒரு ஆடு கொடுங்க, ரெண்டு நாள் நான் மூணு நாள் பால் கறந்து அதை பயன்படுத்தி விட்டு ஆட்டை தருகிறேன் என்று வாங்கி கொண்டு போகிற வழக்கம். நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இப்படி தருவதை ரொம்ப ஆர்வமூட்டினார்கள். ஒருவருக்கு இப்படி ஒரு உதவியை செய்து தருவதை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஊக்கப்படுத்தினார். ஆயிஷா ரலியல்லாஹு சொல்லுகிறார்கள், என்னிடத்தில் ஒரு அழகான உடை இருந்தது. அந்த உடையை இரவல் கேட்டு சிலர் வருவார்கள். நான் அதை மகிழ்ச்சியோடு தருவேன். அதை பயன்படுத்திவிட்டு அதை சுத்தப்படுத்தி என்னிடத்தில் கொண்டு வந்து திரும்ப ஒப்படைப்பார்கள். நான் அதுவை ஒரு நன்மையான காரியமாக தொடர்ந்து செய்து வந்தேன். என்னிடமிருந்து மதினாவின் பல்வேறு மக்கள் அதை வாங்கி பயன்படுத்தினார்கள். ரசூலுல்லாஹ் இதை ஊக்கப்படுத்தினார்கள் என்று சொல்லுகிறார்கள். அப்போ இது போன்ற காரியங்களை செய்ய வேண்டும் என்பது மார்க்கம் சொல்லித் தருகிற ஒரு செய்தி. குர்ஆன்ல எம்னா ஊனல் மாஊன், அவன் எப்படிப்பட்ட மனிதர் என்றால் அப்படின்னு ஒரு அல்லாஹ் சிலரை பறைசாற்றுகிறான். அவர் மாவுனை கூட தரமாட்டார் என்று அல்லாஹ் சொல்லுகிறான். மாவுன்னா என்ன என்றபோது திருக்குர்ஆனின் விரிவுரையாளர் சொல்லுகிறார்கள், கத்தி, வாளி, கயிறு, சின்ன சின்ன வீட்டு உபகரண பொருட்கள் கொடுங்க தந்துடுறேன்னா அதை கூட அவர் தர மறுப்பவர் அப்படின்னு அவருடைய குணத்தை ஒரு தீய குணமாக குர்ஆன் சொல்லுகிறது என்று சொன்னால், இங்கே நாம் கவனிக்க வேண்டும். இப்படி சின்ன சின்ன உதவிகளை செய்வதற்கு நாம் முன் வர வேண்டும். இது முதலாவது செய்தி. அப்படி வாங்குகிற போது ஒரு வழிமுறை உண்டு. நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஹுனைன் யுத்தத்தில் இருந்தார்கள். யுத்தத்தில் இருக்கின்ற போது யுத்த தளவாடங்கள் தேவைப்பட்டது. சஃப்வான் அப்படின்றவர்கிட்ட வாள்கள் கத்திகள்லாம் இருக்குதுன்னு கேள்விப்பட்டாங்க. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் யுத்தத்துக்காக வேண்டி அந்த பொருளை கொடுங்க என்று கேட்டபோது அந்த சஃப்வான் சொன்னு கேட்டார், அதிகாரத்தோடு கேட்கிறீர்களா? நீங்கள் ஆட்சியிலே இருக்கிறீர்கள் என்ற தோரணையில் என்னிடம் இப்போது கேட்கப்படுகிறதா அல்லது உதவின்னு கேட்கிறீங்களான்னு கேட்டார். இப்போ சின்ன உதவி தான், வேற ஒன்றும் இல்லை, இரவல் தான் நான் கேட்குறேன் நபி என்று கேட்டபோது அவர் கொடுத்தார். ஊருக்கு சட்டை, கொஞ்சம் வாட்கள், ஈட்டிகள் இப்படி கொடுத்து அனுப்பினார். அது ரிட்டர்ன் வரும்போது சிலது தவறிடுச்சு, சிலது உடஞ்சிருச்சு. கொண்டு வந்து அடுக்குனாங்க. அடுக்கி உங்கள் பொருள்லாம் வந்துருச்சான்னு பாருங்க அப்படின்ன உடனே அவர் முகம் மாறிடுச்சு. ஏன்னா கொடுக்கும்போது நல்லா இருந்துச்சு, இப்போ இங்கே சேதமாயிருக்குது, சிலதை காணாம். அவர் முகத்தை பார்த்து ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வா அவர் கேட்டால் கொடுக்க வேண்டும் என்பது ஒரு வழிமுறை, வாங்கின மாதிரி திருப்பி கொடுக்கணும்ல, அதுதானே பிரச்சனை. ஒரு பாத்திரத்தை வாங்கிட்டு கழுவாமல் திருப்பி கொடுத்தா வாங்கின மாதிரி கொடுங்க என்று சொல்லுகிற வார்த்தை இருக்கிறது அல்லவா? ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவரை பார்த்துவிட்டு, முகத்தை பார்த்துவிட்டு புரிந்து கொண்டு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இதற்கு ஏதாவது நிவாரணம் தர வேண்டும் என்று யோசிக்கிற போது அவர் அப்படியே பார்க்கிறார். பக்கத்தில் ஆட்டு மந்தை ஒன்று மேய்து கொண்டிருக்கிறது, பைத்துல் மாலுக்கு சொந்தமானது. பைத்துல் மாலுக்கு தானே பயன்படுத்தி இருக்கிறாங்க இந்த பொருட்கள். சஃப்வான் கொஞ்சம் ஆடு நிற்கிது, அது வேணுமா உங்களுக்கு அப்படின்னு கேட்டாங்க. அவர் சந்தோஷப்பட்டார். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நம்முடைய முகத்தை பார்த்து புரிந்து கொண்டு அதற்கு நஷ்ட ஈடாகத்தான் இதை தருகிறார்கள் என்று புரிந்து கொண்டு பெற்றுக்கொள்ளுகிறார். அவர் இஸ்லாத்துக்குள் அதுவரை வரலை. அவர் வாங்கிய உடனே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நடந்து கொள்ளுகின்ற இந்த அழகிய பண்பு அவரை கவர்ந்தது. இஸ்லாத்துக்குள்ளே வந்தார். சஃப்வான் முஸ்லிமானார் என்று ஒரு வரலாற்று செய்தி. இங்கே நாம் புரிந்து கொள்ள வேண்டிய விஷயம், ஒரு மனித வாழ்க்கையில் ஈமானிய உல்ஃபத், ஈமானிய தொடர்பு இருக்கின்ற போது அதை ஐக்கியப்படுத்துவதற்கு பல்வேறு வழிமுறைகள் உண்டு. பார்த்தா சலாம் சொல்லுவது, உணவு கொடுப்பது, இதை தாண்டி அவர்களுடைய குறைகளை மறைப்பது, அவருக்கு ஏதாவது தேவை என்றால் அந்த தேவைகளை செய்து கொடுப்பது. ஒரு கஷ்டம்னு சொன்னால் அந்த கஷ்டத்தை நீக்கிறதுக்கு முயற்சி செய்வது. கஷ்டம்னு சில நேரம் சொல்லுவாங்க, சில நேரங்களில் தெரிந்து கொள்வோம். உடல் ரீதியான பிரச்சனையாக இருக்கலாம், அல்லது பொருளாதார ரீதியாக பிரச்சனையாக இருக்கலாம், ஆலோசனை ரீதியாக பிரச்சனையாக இருக்கலாம். எத்தனையோ தேவை ஒரு மனிதனுக்கு இருக்கிறது. பொருளாதாரம் சிலருக்கு தேவைப்படாது, ஆலோசனை தேவைப்பட்டு கொண்டிருக்கும். எல்லாம் இருக்கும், ஆனால் அந்த காரியத்தை எப் யாரை வைத்து செய்வது என்று தெரியாது. ஏதோ ஒரு உதவி அவருடைய தகுந்தாற் போல அவர்களால் ஒரு உதவ முடியுமா? நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லுகிறார்கள், ஒரு மூமினுடைய கஷ்டத்தை நீங்கள் நீக்கினால் உங்களுடைய ஆயிரம் கஷ்டத்தை அல்லாஹ் நீக்குவான். ஒரு மூமினுடைய ஒரு குறையை நீங்கள் மறைச்சிங்கன்னா அல்லாஹ் ஆயிரம் குறையை மறைப்பான். அந்த வகையில் தான் ஒரு மனிதனுக்கு தேவைப்படுகிறது இரவல் என்கின்ற சின்ன சின்ன உதவிகளை தருகிற போது அல்லாஹ் அதற்கு மிகுந்த நிரப்பமான கூலிகளை தருகிறான் என்று இஸ்லாமிய வாழ்வியலை நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு எடுத்து இருக்கிறார்கள். உயர்ந்த குணங்களை, தத்துவங்களை கடைபிடிக்கின்ற நல்ல பண்பை அல்லாஹ் நமக்கு வளர்த்து தருவானா. சுப்ஹானல்லாஹ்.